அந்த சம்பவ இடத்துக்கு வந்திருக்கிறது. நீலாங்கரை காவல் ஆய்வாளர் கூடிய காவல் ஆய்வாளர் நேரடியாக சீமான் இருக்கிற தற்போது வருகை தந்திருக்கிறார். சீமான் காவல்துறை ஒட்டிய சம்மனை கிழித்தது யார் என்ற ஒரு விசாரணை நடத்துவதற்காக தற்போது காவல் ஆய்வாளர் அவர்கள் சீமான் வீட்டு இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார். சீமான் வீட்டில் அவரது மனைவி மற்றும் உதவியாளர்களிடம் விசாரணை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
பின்னாடி வந்து
காவல்துறை ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது சட்டவிரோதமாக இருக்கின்றோம். அதனால் உள்ளே செல்லும் போது காவலாளி காவல்துறையினால
போடி.
காவல்துறையினர்
போடி.
காவலாளி
விடாத.
காட்சிகள் நம்ம பார்க்க முடியும். காவல்துறை
போலீஸ் மேல கை வைக்கிற. ஏய், நீ போலீஸ் மேல கை வைக்கிற, புடிச்சு நடந்துக்க லூசு.
பின்னாடி வாடா சொன்னேன். காவல் ஆய்வாளர் காவலாளி
ஏய் பைத்தியக்கார பையல. ஏய் போலீஸ் கிட்ட கை வைக்கிற லூசு. விளாடாத, விளாடாத நீ. ஏத்துப்பா, ஏத்துப்பா அவனை. வண்டியில அவனை இல்ல அவனை. எக்ஸர்வீஸ் ஏய் லூசு பையல, போடா. நீ வாடா இருக்கா.
காவல் ஆய்வாளர்
ஏய் போடா, ஏறுடா மேல. ஏய் நீ ஏறுடா.
காவலாளியை
நீ விடு முதல்ல. ஏப்பா போங்கப்பா. சரி விளையாடிட்டு இருக்கா, போயா நீ முதல்ல.
அதே போல காவல்துறையினர் செய்தியாளர்களிடம் தடுக்கும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள்.
நீ எங்க மேல துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ.
இந்த சம்பவத்துல காவலாளியை இன்னும் சற்று நேரத்தில் அந்த காவலாளியை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றக்கூடிய காட்சிகள் நாம் ஏற்க முடியுது.
என் துப்பாக்கி இருக்கு, தள்ளி போன்னு. ஏய் விட்டுறத. நீ துப்பாக்கி விடு முதல்ல. ஏய் நீ துப்பாக்கி விடியா, நீ துப்பாக்கி விடு, நீ விடு, நீ விடு.
உடனே துப்பாக்கி நம்ம இருப்பதாகவும் துப்பாக்கி எடுத்து விடும் என்றும் கூறி அவர்களை மிரட்டக்கூடிய காட்சிகள் இருக்கிறது.
ஏய் போங்கயா.
பிரவீன் ராஜ் என்ற காவல் ஆய்வாளர் தற்போது நீலாங்கரை காவலாளியை உள்ளே வந்து பாதுகாவலன் துப்பாக்கி இருக்கும்போது துப்பாக்கி விட கூறும்போது துப்பாக்கியையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
ஏய் துப்பாக்கி விடுறா முதல்ல. நீ விடுறா துப்பாக்கி. ஏய் துப்பாக்கி விடுறா.
இந்த துப்பாக்கி காவலாளிகள் செய்தியில் காவலாளி துப்பாக்கியை வைத்துக் கொண்டு காவலர்கள்
ஏத்து வண்டியில.
அவர்கள் துப்பாக்கி
ஏறா
காவலாளி வலுக்கட்டிய நிலையில அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சீமான் மனைவி போலீசாரிடம் தற்போது வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
போங்க. இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பிஹேவ் பண்ணுவாரு.
போலீசார் கைது மனைவி அவர்கள் தற்போது மன்னிப்பு கேட்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது.
பாருங்க என்ன என்ன சாரி.
காவலாளி காவல் ஆய்வாளர் வரும்போது அவர்களை தடுத்து நிறுத்தி அவர் போலீசார் இப்போது காவல் பாதுகாவலர் அந்த காவலாளியை போலீசாரும் அவரும் அந்த சம்பவத்தை
அதெல்லாம் தேவையில்லாத வேலை. இப்போ வாங்கன்னா வந்துக்க போறாங்க. அண்ணி மட்டும் தனியா இருக்காங்க அப்படின்னு பாதுகாப்புக்கு இருந்தவங்கள இப்படி இழுத்துட்டு வருவீங்களா? என்ன ஒரு அராஜகம் சார்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க மேடம்?
இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்போ
இல்ல, விசாரணைக்கு கூட்டிட்டு வரவங்களும் இப்படிதான் கூட்டிட்டு வருவாங்களா? ஏதோ அந்த கிரிமினல் குற்றவாளி மாதிரி இழுத்துட்டு வராங்க. இது ரொம்ப தப்பு சார். அதான் அவங்க பிஎஸ்எஃப்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு டியூட்டி பார்த்துருக்காங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன் வேற. இவங்களை இப்படி தான் தமிழ்நாட்டில் டீல் பண்ணுவீங்களா? இதுதான் அரசாங்கம் நடத்துகிற இதான்.
எல்லை பாதுகாப்பு வீரராக இருந்தார் அவர்.
ஆமாம், எல்லை பாதுகாப்பு படையில வேலை பார்த்தாங்க. Jammu Kashmir nearly 18 years last வரைக்கும் அங்கே ஜம்முல தான் வேலை பார்த்தாங்க. அப்புறம் மணிப்பூர் அங்கே இங்கேன்னு நிறைய இடம் வேலை பார்த்துருக்காங்க. பார்டரில் அவ்வளோ ஐஸ் விழக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வேலை பார்த்துட்டு வந்தவங்களே இப்படி டீல் பண்ணியிருக்காங்க.
உங்கள் தரப்புல ஏதாவது புகார் தர போறீங்க உயர் அதிகாரிகளை சந்தி?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க இப்போ உள்ளே இருக்காங்க. எங்களை பார்க்க கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, உள்ள விடவும் மாட்டேங்கிறாங்க. எப்படி இருக்காங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமைன்னு பார்த்துக்கோங்க.
தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா மேடம்?
இப்படிப்பட்ட இது நடக்காம இனிமேலாவது பார்த்துக்கோங்கிறது தான் கோரிக்கை, வேற ஒன்றும் இல்லை.
உங்கள் கணவர் துப்பாக்கி காட்டி மிரட்டியிருப்பான்னு நம்புறீங்களா?
அது எப்படி நடக்கும்? அது நடக்க சான்ஸே இல்லை. அவங்க ஒரு காலமும் அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. ரூல்ஸ் அப்படி ஃபாலோ பண்ணுவாங்க. இந்தியாவுக்காண்டி அப்படி உழைச்சவங்க அதை எப்படி செய்வாங்க?
ஓகே மேடம். பேர் மேடம்?
என் பேர் மஞ்சுளா, நான் ஒரு ஆசிரியை, அவங்க ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன்.
ஓகே ஆசிரியர்.
எங்களுக்கே இந்த நிலைமை.
Okay madam, thanks.
நன்றி.